இப்போ துலாம் அப்படிங்கிறது சுக்கிரனோட வீடு. இப்போ சுக்கிரன் வீட்டில் செவ்வாய். அப்போ இது ரொம்ப அருமையான ஒரு காம்பினேஷன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில செவ்வாய் இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நேர்மையாக அணுகணும் பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தை அழகாகவும் செய்வாங்க, நேர்த்தியாகவும் செய்வாங்க, நேரத்துக்குள்ளேயும் செஞ்சிருவாங்க. அதே சமயத்தில் யாரும் குறை சொல்லி விடாத வண்ணம் செய்வாங்க. தன்னை தானே விமர்சனம் செஞ்சு தன்னுடைய தவறுகள் இதெல்லாம் இதை எப்படி சரி கட்டுறதுன்றதை அவங்களே அனலைஸ் பண்ணி அதை சரி செய்து அதை பர்ஃபெக்ஷன் பண்ணி அதை ஃபைன் டியூன் பண்ணி அதை வேற யாரும் குறை சொல்லி விடாத வண்ணம் அதை செஞ்சு முடிக்கிறதுல இந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ளவர்கள் மிகப்பெரிய கெட்டிக்காரர்கள். ஒரு விஷயத்துல இறங்கிட்டா ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ண தெரியும், ஹார்ட் ஒர்க்கும் பண்ண தெரியும். எங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எங்க ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், எங்க மூளையை பயன்படுத்தணும், எங்க உடல் உழைப்பை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த பேலன்ஸ் அவங்களுக்கு தெரியும். சொல்லி அடிக்கிறதுல கில்லிங்கிற மாதிரி இவங்க இந்த துலாம் ராசியில செவ்வாய் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றை முடிவு செய்து தீர்க்கமாக தீர்மானித்து அதில் இறங்கி அதில் ஜெயிக்கிறது எல்லாமே இந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ளவர்கள் தான். இந்த துலாம் ராசியில செவ்வாய் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா நேர்மை எப்படி கடைபிடிப்பாங்க அப்படின்னா, செல்ஃப் டிசிப்ளினுக்கு பேர் போனவர்கள் தான் இந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ளவர்கள். தன்னை தானே அலங்கரிச்சுக்கிறது இதெல்லாம் பிடிக்கும். ஆனால் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்க. அப்போ என்னன்னா ஒன்று ஆரம்பிச்சுட்டா அதில் ஃபுல்லாக தன்னுடைய மொத்த கான்சன்ட்ரேஷனையும் போட்டு அதில் அத்தனை தடைகளையும் உடைச்சு அதை ஜெயிச்சு அதில் அந்த கோப்பையை கையில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலையை யோசிப்பாங்க. வணக்கம். இன்னைக்கு நாம துலாம் ராசியில் செவ்வாய் உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா அப்போ அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, அவங்க எப்படி இந்த வாழ்க்கையை அப்ரோச் பண்ணணுன்றதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு ராசியிலும் செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு என்ன குணாதிசயங்கள் இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் கன்னி ராசியில செவ்வாய்ங்கிற கிரகம் இருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்ற வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு துலாம் உங்க ஜாதகத்தில் துலாம் ராசி அப்படிங்கிற அந்த கட்டத்தில் செவ்வாய்ங்கிற கிரகம் இருந்ததுன்னா உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும், நீங்கள் என்ன மாதிரி இருப்பீங்கன்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ துலாம் அப்படிங்கிறது சுக்கிரனோட வீடு. இப்போ சுக்கிரன் வீட்டில் செவ்வாய். அப்போ இது ரொம்ப அருமையான ஒரு காம்பினேஷன். சுக்கிரன் அப்படின்னா அழகு, செவ்வாய் அப்படின்னா வீரம், வேகம், இது எல்லாத்தையுமே செவ்வாய் தான் குறிக்கும். அப்போ துலாம் அப்படிங்கிறது சுக்கிரன் வீடு அப்படிங்கிறப்ப அங்கே அழகு, நேர்த்தி, ஒழுக்கம், ஒரு கவர்ச்சி, ஒரு ஈர்ப்பு, இது எல்லாத்தையுமே அந்த சுக்கிரனோட வீடு வந்து அந்த குணாதிசயமாக வச்சிருக்கும். அப்போ எந்த ஒரு ஜாதகர் ஆணோ பெண்ணோ அவங்க ஜாதகத்துல துலாம் அப்படிங்கிற கட்டத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா அழகும் வீரமும் வீராப்பும் அந்த நேர்த்தியும் கூடிய இரண்டு காம்பினேஷன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஜாதகரா இருப்பாங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில செவ்வாய் இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நேர்மையா அணுகணும் பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தை அழகாவும் செய்வாங்க, நேர்த்தியாகவும் செய்வாங்க, நேரத்துக்குள்ளேயும் செஞ்சிருவாங்க. அதே சமயத்துல யாரும் குறை சொல்லி விடாத வண்ணம் செய்வாங்க. ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுங்கிற வேற, அதை பல முனைகள்ல வந்து தனக்குத்தானே அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு யார் யார் எந்தெந்த நேரத்துல இந்த விஷயத்துல குறை சொல்லுவாங்க அப்படிங்கிறத தனக்குத்தானே வந்து கேள்விகளை கேட்டு பார்த்து அதுக்கெல்லாம் என்ன விடையோ அதுக்கெல்லாம் என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை அந்த ப்ராஜெக்ட்ல செஞ்சிருவாங்க. இது எவ்வளவு ஒரு மேன்மையான பண்பு பாருங்க. ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துக்கிறாங்க, அதை பர்ஃபெக்டாக செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த பெர்ஃபெக்ஷனை எப்படி சாத்தியப்படுத்துவாங்க அப்படின்னா, எங்கெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத ஒரு ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணி, இதில் எது வந்து ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ், இதில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, இதில் என்னென்ன தடைகள், த்ரெட் இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு தன்னை தானே விமர்சனம் செஞ்சு தன்னுடைய தவறுகள் இதெல்லாம் இதை எப்படி சரி கட்டுறதுன்றதை அவங்களே அனலைஸ் பண்ணி அதை சரி செய்து அதை பர்ஃபெக்ஷன் பண்ணி அதை ஃபைன் டியூன் பண்ணி அதை வேற யாரும் குறை சொல்லிவிடாத வண்ணம் அதை செஞ்சு முடிக்கிறதுல இந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ளவர்கள் மிகப்பெரிய கெட்டிக்காரர்கள். பெரும்பாலும் இந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ஃப்ரேம் வச்சு ஒர்க் பண்றவங்க. அவங்களால வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதோட எண்டு பாயிண்ட் என்ன, எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. ஒரு இலக்கை நிர்ணயித்து விட்டு அதன் பிறகு அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறது தான் இந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ளவர்கள். ஏன்னா துலாம் ராசி அப்படிங்கிறப்போ அது சுக்கிரனுடைய ராசிங்கிறப்ப கொஞ்சம் சொகுசு, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறது, அலட்டிக்காமல் இருக்கிறது, வேர்க்க விறுவிறுக்க பண்ணாமல் கொஞ்சம் அதை வந்து எவ்வளோ சொஃபிஸ்டிகேட்டடாக, எவ்வளோ சொகுசா, எவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க்காக அதை பண்ணுறதுங்கிற அந்த யுக்தி அவங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு விஷயத்தில் இறங்கிட்டா ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ண தெரியும், ஹார்ட் ஒர்க்கும் பண்ண தெரியும். எங்கே ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எங்கே ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், எங்கே மூளையை பயன்படுத்தணும், எங்கே உடல் உழைப்பை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த பேலன்ஸ் அவங்களுக்கு தெரியும். அப்போது எப்படி உழைக்கணுங்கிறது தெரியும், அந்த உழைப்பை எப்படி ஸ்ட்ரீம்லைன் பண்ணணுன்றது தெரியும், யாரெல்லாம் கூட்டு சேர்த்துக்கணுன்றது தெரியும், அதை எந்த டைம் ஃப்ரேம்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டுப்பாடும் கோட்பாடும் இவர்களுக்கு இருக்கும். இது ரொம்ப ஒரு மேன்மையான பண்பாக நான் பார்க்குறேன். இது எப்படின்னா, நான் பல நிலைகளில் உள்ள ஆட்களை இந்த துலாம் ராசியில செவ்வாய் உள்ளவர்களை பார்த்துருக்கேன். ஒரு பிரபல திரைப்பட இயக்குனர் என்னோட கிளைண்ட்டு. அவர் எப்படின்னா, படம் ஒரு பூஜை போடும் போதே இத்தனாம் தேதி இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ண போறேன் அப்படிங்கிறத தில்லா அனௌன்ஸ் பண்ணி அதை வந்து பிரபலப்படுத்தி அப்படி வந்து அந்த படத்தை விற்பனை பண்ணுவார். ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர் கிடைக்கிறது கஷ்டம் இல்லையா? மூணு மாதம் இந்த படம் தொண்ணூறு நாளில் படத்தை முடிக்க போகிறேன், இத்தனாம் தேதி ரிலீஸ் பண்ண போறேன்னு சொன்னால் அதுக்கான பிஸ்னஸ்ங்கிறது தனியாக இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அவங்க அவங்க நிலையில் அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க, எடுத்தோமா முடிச்சோமான்னு. இன்னும் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு அரசு தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்க ஒரு மாணவி, அவங்க அவங்க கல்யாணமாகி குழந்தை பிறந்து அதன் பிறகு படிக்க ஆரம்பித்தவங்க. அவங்க சொல்கிறாங்க, சார் நான் எக்ஸாம் எழுத ஆசைப்பட்றேன், நான் வந்து கண்டிப்பாக சர்வீஸ் வாங்கணும், ஆனால் அதுக்கு நான் எத்தனை வருஷம் உழைக்கணும், எப்போ எனக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கான காலகட்டம் இருக்குது, இப்போ அதுக்கான காலகட்டம் இருக்கா அப்படின்னு அதை பார்க்கறது தான் ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறாங்க. நான் சொல்கிறேன், இன்னும் ஒன்றரை வருஷம் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான சூழல், ஒரு சந்தர்ப்பம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். சார் என்னையிலேருந்து ஆரம்பிக்குதுன்றாங்க. இந்த இந்த அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறேன். அந்த பதினஞ்சாம் தேதிங்கிறத அவங்க டைரியில் எழுதிக்கிறாங்க. இந்த ஓகே, இந்த மாதத்தில் இந்த பதினஞ்சாம் தேதியிலேருந்து அந்த காலகட்டம் ஆரம்பிக்குது. எப்போ சார் எந்த டே எந்த டேட் வரைக்கும் முடியுது? இந்த இந்த டேட்டோட அந்த பிராப்தம் முடிஞ்சிருமா? இந்த நாள்லேருந்து இந்த நாளுக்குள்ளே அந்த பிராப்தம் முடிஞ்சிரும், அதுதான் இருக்குது அப்படின்றேன். அந்த ரெண்டு டேட்டையும் குறிச்சிக்கிறாங்க.
குறிச்சிக்கிட்டு இன்னையிலிருந்து இந்த ஒன்றரை வருஷம் உழைக்க போகிறேன், இந்த ஒன்றரை வருஷம் உழைச்சா எனக்கு கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஆனால் ஆக மொத்தமே அவங்களுக்கு வந்து இந்த அரசு வேலை கிடைக்கிற பிராப்தம் இருக்குன்றது நான் சொல்லிட்டேன். அப்போது சரி, எனக்கு பிராப்தம் இருக்குது, எனக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, அதுக்கான சூழலும் இருக்குது, ஆனால் அதுக்கு நான் உழைக்கணும், அதுக்கு டைம் ஃப்ரேம் இதுதான் அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக வந்து அவங்க வந்து என்கிட்ட அந்த பேசின அந்த கன்சல்டேஷனை என்னால் மறக்கவே முடியாது. அந்த பொண்ணுக்கு துலாம் ராசியில் செவ்வாய் இருக்குது. சொல்லி அடிக்கிறதுல கில்லிங்கிற மாதிரி இவங்க இந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றை முடிவு செய்து தீர்க்கமாக தீர்மானித்து அதில் இறங்கி அதில் ஜெயிக்கிறது எல்லாமே இந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ளவர்கள் தான். அப்போ அந்த எக்ஸாமில் வந்து அவங்க பாஸ் பண்ணாங்க ஒரே அட்டம்ப்டில். அட்டம் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மறுபடியும் அடுத்த சிட்டிங்கில் வந்து என்கிட்ட வராங்க, ஸ்வீட் பாக்ஸோடு வராங்க. அப்போ நான் அந்த பொண்ணுகிட்ட சொல்கிறேன், அடுத்து இதே மாதிரி எக்ஸாம் எழுதுறியாமா? நோ, நான் உன்னை எய்ம் பண்ணேன், அதை அடைஞ்சிட்டேன், இனி இதான் லைஃபு, இதுக்கப்புறம் என்ன ஸ்ட்ரெயின் பண்ணிக்க விரும்பலை சார், ஏன்னா இந்த ப்ராசஸே வந்து ஒன்றரை வருஷம் ப்ராசஸ் ஆகிடுச்சு, மறுபடியும் வந்து நான் அதை நோக்கி பயணப்பட விரும்பலை. அப்போ பாருங்கள், எது தனக்கு வேணும், எவ்வளவு வேணும், இதுக்கு மேலே கிடைச்சாலும் எனக்கு வேணாம், இது எவ்வளோ பெரிய உயர்ந்த பண்பு. இந்த பண்பு எல்லாமே இந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ளவர்களுக்கு இருக்கும். ஒரு ஆட்டோ மேன், அவரும் என்ற ஜாதகம் பார்த்துருக்காரு. அவர் சொல்லுவார், அண்ணா என்னோட எய்ம் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாயில் நான் இந்தந்த செலவுகள்லாம் அன்றைய நாளில் பண்ணுவேன், அதுக்கப்புறம் என் என் பாக்கெட்டில் முந்நூறுரூபா இருக்கும், அதான் அந்த நாளோட டார்கெட். ஏன்ப்பா இன்னும் கொஞ்சம் ஓட்டினேன்னா இன்னொரு ஐநூறுரூவா சம்பாதிக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது, நோ, இதுதான் என் லிமிட், இந்த லிமிட்டை நான் தாண்ட மாட்டேன். நம்ம பார்வைக்கு இவர் உழைக்க தயங்குறாரு, இல்லை அவர் இதிலே தண்ணீரை வளைஞ்சிடறாரு, அவர் அடுத்த இலக்கை நோக்கி பயணப்பட மாட்டேங்கிறார் நம்ம நினைப்போம். ஆனால் அவர் அப்படி நினைக்கல. சார், நான் வந்து டெய்லி வண்டி ஓட்ட வேண்டிய காலகட்ட கட்டத்தில் இருக்கிறேன், அப்போ நான் வந்து ஒரு நாளுக்கு மட்டும் நான் நிறைய உழைச்சி என்னோட எனர்ஜியை பூரா வேஸ்ட் பண்ணிட்டேன்னா அடுத்த நாள் வண்டியை ஓட்ட முடியாது. எனக்கு இது சீராக இருக்கட்டும், நான் எதாவது சிறப்பாக செய்ய முடியும், நான் இத்தனை மணி நேரம் வண்டி ஓட்டினா தான் அந்த வண்டியை கரெக்டாக ஓட்ட முடியும் அப்படிங்கிறது. ஸோ எல்லா நிலைகள்லையுமே அந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ள ஜாதகர்களை நான் பார்த்ததுனால அந்த ரூல், இது வந்து ஒரு தம் ரூல், ஜாதகத்தில் ஜோதிடத்தில் இது ஒரு தம் ரூல். இங்கே துலாம் ராசி செவ்வாய் இருந்தால் அவங்களுடைய குணாதிசயம் இப்படி தான் இருக்குன்றதை நம்ம வந்து தியரியாக படித்து தெரிஞ்சுட்டு அதை ப்ராக்டிக்கலாக நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது, நம்மளோட கிளைண்ட்ஸ் கிட்ட ம மனநிலையை செக் பண்ணும்போது அது அப்படி துல்லியமாக இருக்குது. ஒவ்வொரு நான் ஒரு சினிமா டேரக்டர் சொல்கிறேன், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுற பொண்ணை சொல்கிறேன், ஒரு ஆட்டோ மேனை சொல்கிறேன், இவங்க எல்லாருமே வெவ்வேறு சூழலில் இருக்காங்க, வெவ்வேறு பொருளாதார நிலையில் இருக்காங்க. ஆனால் அவங்கள மனநிலை மட்டும் பார்த்து கிட்டத்தட்ட ஒன்று போலவே இருக்கும். அப்போது இந்த ஜாதகம் என்ன பண்ணும்னா, கிரகங்களுடைய சேர்க்கை, கிரக சேர்க்கை வந்து மிக மிக துல்லியமாக அவங்க வாழ்க்கையில வேலை செய்யும். இந்த துலாம் ராசியில செவ்வாய் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா நேர்மை எப்படி கடைபிடிப்பாங்க அப்படின்னா, தன்னை தானே விமர்சிச்சுக்குவாங்க. நீ பண்றது தப்பு, வேண்டாம். அப்ப சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, அப்போ செல்ஃப் டிசிப்ளினுக்கு பேர் போனவர்கள் தான் இந்த துலாம் ராசியில் செவ்வாய் உள்ளவர்கள். அவங்களுக்கு சந்தோஷம் முக்கியம் தான். ஏன்னா துலாம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா? என்ஜாய் பண்றது, ரிலாக்ஸ்டா இருக்கிறது, ஹாப்பியா இருக்கிறது, ஊர் சுத்துறது, தன்னை தானே அலங்கரிச்சுக்கிறது, இதெல்லாம் பிடிக்கும். ஆனா வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்க. அப்போ என்னன்னா, ஒன்னு ஆரம்பிச்சுட்டா அதுல ஃபுல்லா தன்னுடைய மொத்த கான்சன்ட்ரேஷனையும் போட்டு அதுல அத்தனை தடைகளையும் உடைச்சு அதை ஜெயிச்சு அதுல அந்த கோப்பையை கையில வாங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலையை யோசிப்பாங்க. அப்ப கையில் எடுத்ததை ஜெயிக்கிறதுல வல்லவர்கள் இந்த துலாம் ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள். இவர்களுக்கு அங்காள பரமேஸ்வரி, திருவண்ணாமலை பக்கத்துல மேல் மலையனூர் அப்படிங்கிற இடத்துல அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்கு. அது இல்லைனாலும் தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்கவே வந்து பல்வேறு இடங்கள், ஏன் உலகம் முழுக்க நான் மலேசியா போயிருந்தேன், கோலாலம்பூர். அங்கே கூட அங்காளம்மனுக்கு கோயில் இருக்கு. அந்த அங்காள பரமேஸ்வருடைய வழிபாடு வந்து வெள்ளிக்கிழமையிலையோ செவ்வாய்க்கிழமையிலையோ பண்ணும்போது மிகச்சிறந்த பலன் அவங்களுக்கு உண்டு. ஏன்னா ஒரு கோயில் சொல்றோம் அப்படின்னா அந்த நம்பணும், அந்த தெய்வத்தையும் அந்த ஸ்தலத்தையும் அவங்க நம்பும் போது தான் அவர்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை தான் ஒரு பலனை கொடுக்கும். நம்பிக்கையே இல்லாமல் ஒன்று செய்யும் போது அந்த அந்த ஒரு செயல் உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்புல இருந்தா கூட நீங்க அதை நம்பிக்கையின்றி அணுகும் போது அது பலனை நீங்க அனுபவிக்க முடியாத போகக்கூடிய சூழல் இருக்கு. அப்போ ஒன்றை செய்யுங்க, அதை நம்பிக்கையோட செய்யுங்க. அப்ப இந்த துலாம் ராசியில் செவ்வாய் அமைப்பட்ட ஜாதகர்கள் வெள்ளிக்கிழமையிலோ செவ்வாய்க்கிழமையிலோ உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரர் ஆலயங்களுக்கோ இல்ல மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் கோயிலுக்கோ நீங்க போய் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிச்சயமாக அது ஒரு பலன் கிடைக்கும். அதே போல கண்டிப்பா நீங்க கேட்டது கிடைக்கும், உங்களுக்கான சூழல் உருவாகும், நீங்க வெற்றி பெறுவது வந்து மிக மிக உறுதி. அப்போ உங்களுடைய கிரகங்கள் நவ கிரகங்களும் எந்தெந்த கட்டத்துல இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அதற்குரிய தெய்வங்களை வழிபட்டாலுமே நீங்க கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றது ஒரே விஷயம் தான், எல்லாருக்கும் ஜெயிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. ஜெயிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பூமியில பிறந்திருக்கோம். ஆனா அதற்கான வழிவகைகளை தெரியாம நம்ம வந்து முழிச்சிட்டு இருக்கோம். அந்த வழி என்ன, அந்த கேட்டலாக் என்ன, அது எங்க சூட்சுமம் இருக்கு, எங்க ரகசியம் இருக்கு, நாம என்ன பண்ணா ஜெயிக்க முடியுங்கிறது உங்க ஜாதகம் தான். நம்ம ஒரு பொருள் வாங்குறோம்னா அதை எப்படி யூஸ் பண்றதுங்கிற அந்த ஒரு சீட் இருக்கும் தெரியுமா? நீங்க எலி மருந்து வாங்கினாலும் உள்ள இருக்கும், நீங்க பெரிய ஒரு கார் வாங்கினாலும் அதை எப்படி யூஸ் பண்றது கேட்டலாக் இருக்கும். அப்ப வாழ்க்கை ஒரு மெஷின் மாதிரி தான். நீங்க பிறந்துட்டீங்க, அப்ப நீங்க எப்படி இயங்கணும், நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த கடவுச்சொல், அந்த கடவுச்சீட்டு, அது வந்து உங்களுக்கு உங்களுடைய பாஸ்போர்ட் மாதிரி தான் உங்களுடைய ஜாதகமே. உங்க ஜாதகத்தை படிச்சு உங்க ஜாதகத்துல என்ன சூட்சமங்கள் இருக்கு அதை தெரிஞ்சு நீங்க வழிபட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சு அதில் நீங்க வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா வெற்றி என்பது உங்கள் கைமேல் வந்து அமரும். மீண்டும் சொல்றேன், உழைப்பு தான், உழைப்பு மட்டும்தான் ஒரே தாரக மந்திரம். ஆனா அந்த உழைப்பு எதை நோக்கி இருக்கணும், நீங்க எதை கையில எடுக்கணும், நீங்க என்ன செய்யணும், என்ன செஞ்சா வெற்றி கிடைக்கும், உங்க உழைப்புக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், உங்க நேரத்துக்கும் உங்களுடைய எனர்ஜிக்கும் எப்போ வந்து சரியான பலன் கிடைக்கும்ன்றது உங்க ஜாதகத்தை தான் இருக்கும். எல்லாரும் டாக்டர் ஆக முடியாது, எல்லாரும் இன்ஜினியர் ஆக முடியாது, அது அவசியமும் கிடையாது. நீங்க என்னவாகணும், நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய வேலை எதுவா இருக்கணும், நீங்க டைம் எதுல ஸ்பெண்ட் பண்ணணும், என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது உங்க ஜாதகம் தான். ஜாதகத்தை அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அப்போ துலாம் ராசியில் செவ்வாய் அமைப்பட்டுள்ள வாழ்க்கைன்றது இப்போ நான் சொன்ன விஷயங்களை கடைபிடிச்சா நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையும். நன்றி.